வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தமிழில் பாம்பை நல்ல பாம்பு என்று அழைப்பது எதற்காக தெரியுமா? பொதுவாக அடுத்தவருக்கு தீங்கு நினையாதவரை நல்லவர் என்போம். நல்லவன் என்பதால் தீமையைக் கண்டு அடங்கிப் போவதோ சாதுவாக இருப்பதோ அல்ல. நல்லவனின் இயல்பு என்னவெனில், ஒருவனுக்கு அழிக்கவோ அடக்கவோ சக்தி இருக்க வேண்டும். அதே சமயம் வலிய போய் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. வம்புக்கு வந்தால் அவன் யாராக இருந்தாலும் விடக்கூடாது. அவன்தான் நல்லவன். பாம்பின் குணம் எதுவெனில், அது வலிய யாரையும் தேடியோ துரத்தியோ தீண்டுவதில்லை. அதற்கு கெடுதல் செய்தாலோ நாமாக போய் தீண்டினாலோதான் அது சீறி எழும். அதாவது தனக்கு இருக்கும் வலிமையை தவறாக வலிய போய் பயன்படுத்தாமல் தவறு செய்பவர்களை சீறி அடக்குவதற்கு பயன்படுத்தும் நல்ல சுபாவம் இருப்பதால் தான் அது நல்ல பாம்பு என்று அழைக்கப்படுவதாக கூறுகின்றனர் பெரியோர்கள்.